அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் அறிவுத்திறனை அள்ளித்தருகின்ற புதன் பகவானை அதிபதியாக கொண்ட கன்னிராசி நேயர்களுக்கு வரப்போகும் நாட்களில் எப்படிப்பட்ட நாட்களில் அமைஞ்சிருக்கு, சாதகமான பலன்கள் உங்களுக்கு என்ன அமைய போகுது, பாதகமான பலன் என்ன அமைஞ்சிருக்கு, அதை என்ன செஞ்சால் அதிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு கிரக மாற்றங்கள் எப்படி நடந்திருக்கு, குடும்பம், வியாபாரம், தொழிலெல்லாம் எப்படி சிறப்பாக அமைச்சிக்க முடியும் அப்படிங்கிறதுமே இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக பயனுள்ள பல தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் உங்களது நண்பர்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, உறவினர்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குமே இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கன்னி ராசியோட அதிபதி புதன் பகவான் தாங்க. கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம் மற்றும் வந்துட்டு சித்திரை நட்சத்திரம் இவை மூணுமே இருக்குது. புதன் பகவான் உச்சம் பெறும் ராசி ஒன்றே ஒரு ராசி தாங்க, அதுதாங்க கன்னி ராசி. புதன் மட்டும்தான் அவரோட ராசியிலேயே ஒன்றான கன்னி ராசியில் உச்சம் அடைஞ்சிருக்காரு. இதன் மூலம் இந்த கன்னி ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தா, மற்றவங்க கிட்ட வந்துட்டு கன்னி ராசிக்காரங்க பேசுனா ரொம்பவும் இனிமையாகவும் அன்பாக பேசுகிறக்கூடிய குணம் இருக்குங்க. இவங்க வந்துட்டு அவங்கள அவங்களே அறிமுகப்படுத்திக்கிட்டு மற்றவங்க கிட்ட வந்துட்டு ஆழம் பார்க்குற விஷயங்களை ரொம்பவும் வல்லவர்களாகவும் திறமை மிக்கவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட இவங்க மற்றவங்க கிட்ட வேலை செஞ்சாலும் சரிங்க, ஏதாவது சொந்த தொழில் செஞ்சுட்டு அதில் வந்துட்டு நம்ம முன்னிலையில் வரணும் அப்படிங்கிற விருப்பம் கொண்டவங்களா இந்த கன்னிராசிக்காரங்க பெரும்பாலான பேர் இருப்பாங்க. பணம் கொஞ்சமாக கிடைச்சா கூட சரிங்க, மனதுக்கு பிடிச்சா மட்டும்தான் அந்த வேலையை செய்வாங்க. இல்லைன்னா கட்டாயம் அந்த வேலையை செய்யவே மாட்டாங்க. ரொம்ப நாளாக இருந்தாலும் சரிங்க, இவங்களுக்கு ஒரு தொழிலாளியாக இருக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. எப்படா நம்ம முன்னேறி முதலாளியாக ஆகணும்னு சொல்லிட்டு அந்த வேலையில் வந்துட்டு தீவிரம் காட்டக்கூடிய ஒரு இயல்பு இந்த கன்னிராசிக்காரங்க கிட்ட இருக்கும். நீங்கள் எப்படிப்பட்டவங்க, கன்னிராசியில் நீங்கள் எப்படி சொந்த தொழில் செய்ய விரும்புவீங்களா, இல்லை மற்றவங்க கிட்ட வேலை செய்கிறீங்களா அப்படிங்கிறதுமே இந்த பதிவின் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசியில் பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரிங்க, கூச்ச சுபாவம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்களோட தோற்றத்தை பார்த்துட்டு நாம் இவங்களோட வயசை கணிக்கவே முடியாது. எதையுமே ரொம்பவும் கூர்ந்து கவனிக்கிற நிலையில் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட அபார ஞாபக சக்தி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மேலும் வந்துட்டு இவங்க அடிமேல் அடி வச்சு நடக்கும் இயல்பு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எவ்வளவு அவசரமாக இருந்தாலும் சரிங்க, ரொம்பவும் நிதானமாக தான் போவாங்க. எந்த வேலையாக இருந்தாலும் சரி நிதானமாக தான் செய்வாங்க. ஏன்னா வேக வேகமாக செஞ்சு அதில் தவறு வருவதை இவங்க விரும்பவே மாட்டாங்க. இவங்களுக்கு பொதுவாக நீண்ட ஆயுள் இருக்குங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. இவங்களை வந்துட்டு மற்றவங்கள பேச வச்சுட்டு ஆழம் பார்க்கறதுல ரொம்பவும் வல்லமையாக இருப்பாங்க. மற்றவங்களோட விஷயங்கள் எல்லாமே பேசி பேசி வாங்கிடுவாங்க. இவங்களோட விஷயங்கள் சிறிதளவுமே கடுகளவு கூட வெளியே இருக்கவங்களுக்கு சொல்லவும் மாட்டாங்க, தெரியப்படுத்தணுன்றதை விரும்பவும் மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்க எல்லா விஷயத்துலையுமே ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது தான் விரும்புவாங்க. உலக விஷயத்தில் தெரிஞ்சு கொள்றதுல இவங்க ரொம்பவும் ஆர்வமாக இருப்பாங்க. இவங்களோட பேச்சிலும் சரி செயலிலும் சரிங்க, முடிஞ்ச வரைக்குமே யாரோட மனதையுமே புண்படுத்தாமல் இருக்கிறது இவங்கக்கிட்ட இருக்கிறது ஒரு சிறந்த குணம் அப்படின்னே சொல்லாங்க. குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் செஞ்சு முடிச்சு காட்டணும் அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளாகவே வச்சுருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தது மாதிரி இவங்களோட இயல்பை மாற்றிக்கிற குணம் இவங்கக்கிட்ட இருக்கும். மேலும் வந்துட்டு இவங்களை யாருமே அவ்வளவு எளிதில் ஏமாற்றவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஷார்ப்பாக இருப்பாங்க. எவ்வளவு அவசரமான காரியமாக இருந்தாலும் சரி, மற்றவங்களோட சுக சௌகரியம் இதெல்லாமே பார்த்துட்டு அந்த வேலையை செய்வாங்க. இவங்க கிட்ட வந்துட்டு ஒரு நல்ல நடத்தை இருக்கும். இவங்களோட வசீகரமான தோற்றம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லார்கிட்டேயுமே வந்துட்டு அகங்காரம் இல்லாமல் நடக்கக்கூடிய ஒரு குணம் இவங்கக்கிட்ட இருக்குமே. எல்லாமே தெரிஞ்சாலும் சரிங்க, அதை வந்துட்டு பெருசாக காட்டிக்க மாட்டாங்க. அதை தான் அப்படி சொல்லியிருக்கோம். மற்றவங்கள வந்துட்டு நல்ல வழியில் நடத்தி கூட்டிகிட்டு போகிறதுல ஒரு சிறந்த பங்கு இவங்களுக்கு இருக்குன்னே சொல்லலாங்க. கூட வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, கூட இருக்கிற நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, அவங்க ஏதாவது தீய வழியில் செஞ்சால் கூட கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வந்து நல்ல வழியில் கூட்டிகிட்டு போகிற ஒரு நல்ல குணம் இந்த கன்னிராசிக்காரங்கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க கற்றுக்கிட்ட நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்கிறது இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். இந்த பிரசங்கம் செய்கிறதுமே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இவங்களுக்கு வந்துட்டு இவங்களோட சொந்தக்காரங்களால் எவ்வளவோ தொல்லைகள் வந்தாலும் சரிங்க, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க. மேலும் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இவங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இவங்களுக்கு வந்துட்டு சாந்தமான வார்த்தைகளால் நாம் பேசினோமா எல்லா காரியத்தையுமே இவங்ககிட்ட இருந்து நம்ம சாதிச்சுக்கலாம். சண்டை போட்டு கடுமையாக நடந்துக்கிட்டால் கட்டாயம் இவங்க அதில் மரியாதையே கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாங்க. மதிக்கவே மாட்டாங்க அந்த விஷயத்தை. அவங்கக்கிட்ட நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கவும் முடியாது. அன்பாக பேசினா எல்லா காரியத்தையுமே இவங்க மூலியம் நாம் சாதிச்சுக்கலாம். சாந்தமான வார்த்தைகளை பேசி மற்றவங்களை வசியப்படுத்துகிற பேச்சாற்றல், அறிவாற்றல் இது எல்லாமே இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். ஆனாலும் வந்துட்டு தப்பு செஞ்சவங்க கிட்ட இவங்க அன்பாக பேசி கூட திருத்துகிற இயல்பு இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு பண வரவு தாராளமாக இருக்குங்க. இவங்களுக்கு ஓய்வாக இருக்கிறதுல வந்துட்டு நாட்டம் குறைஞ்சி காணப்படும். சும்மா இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. மேலும் வந்துட்டு அந்த சும்மா இருக்கிற நேரத்தில் கூட பணம் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு இவங்களோட அறிவு, திறமை, பேச்சாற்றல் இது எல்லாமே பண வரவுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். வருமானத்துக்கு தகுந்த செலவு செஞ்சு கடன் இல்லாமல் வாழணும்னு நினைக்குவாங்க. கிடைக்காத பொருளுக்கு ஏங்குறதையும் அதை பற்றி பெருசாக எடுத்துக்கவும் மாட்டாங்க. அதை விட்டுட்டு இருக்கிறத வச்சு திருப்தி அடையக்கூடிய குணம் இந்த கன்னிராசிக்காரங்கிட்ட ஏராளமான பேர்கிட்ட இது இருக்குங்க. பொது பணிக்கு ஓரளவு செலவு செய்யும் ஆற்றல் இருக்குங்க. சம்பாதிக்கும் பணத்தை கட்டி காப்பாற்றணுங்கிற பொறுப்போடு செயல்படக்கூடியவங்க இவங்க. பழைய பொருட்களையாக இருந்தாலும் சரிங்க, புத்தகங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் தூக்கி போடாமல் சேர்த்து வைக்கும் பழக்கம் இவங்கக்கிட்ட இருக்கும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள்லாம் பெருந்தொகையை ஈடுபடுத்த மாட்டாங்க. ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க. இல்லையா தேவையில்லாத பிரச்சனைகளை வந்துட்டு இவங்க தவிர்க்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டாங்களா அந்த பிரச்சனையை யோசிக்கவும் மாட்டாங்க.
அந்த விஷயத்துக்குள்ளே போகவும் மாட்டாங்க. தவிர்க்கணும்னு நினச்சிட்டா கட்டாயம் அந்த விஷயத்தில் தலையிடவே மாட்டாங்க. எவ்வளவோ சிறப்பு குணம் கொண்ட கன்னி ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், காரியத்தடை இதெல்லாம் ஏற்பட்டுகிட்டே இருக்குது. இதுலேருந்து எப்படி விடுபடுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்காக நீங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ கோயிலுக்கு போயிருந்தாலும் சரிங்க, நீங்கள் போக வேண்டிய ஒரு தலம் திருவெண்காடு திருத்தலம் தாங்க. இங்கே வந்துட்டு ராசிநாதனான புதன் பகவான் தனி சன்னதியில் அருள் தராருங்க. இங்கே வந்துட்டு நீங்கள் போனீங்களா உங்களோட முன்கோபம் குறையும். இங்கே கோயிலில் அகோர மூர்த்தியை தரிசனம் செஞ்சிங்களா உங்களுக்கு சிறப்பான யோகங்கள் கிடைக்குங்க. புதனுக்கு வித்யா பாலத்தையும் ஞான பாலத்தையும் அருளும் தாயான பிரம்ம வித்யாம்பிகை என்ற பெயரில் திருப்பெயரில் விளங்கும் அம்மனை வணங்கிட்டு வாங்க. அந்த திருத்தலத்தில் அவங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்குங்க. மேலும் அடுத்த 15 நாட்கள் உங்களுக்கு கிரக மாற்றங்களால் ஏற்படும் நன்மை தீமை என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாங்க. அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதன் அதிபதியாக கொண்ட இவங்களுக்கு சூரியன் இப்போ 10ஆம் இடத்துல இருக்காருங்க. இதன் மூலம் திடீர்னு உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புமே கிடைக்கும். அங்கே போய் புதிய தொழிலுக்கான பாதை உருவாக்க முடியும். உங்களது தொழில் சிறப்பாக விளங்குவதற்கு இது ஒரு சிறந்த காலமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். மேலும் உங்களோட மேல் அதிகாரிகளால் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த அனைத்து தொல்லைகளுமே உங்களை விட்டு போகுதுன்னே சொல்லலாம். சந்திரன் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரப்போறாருங்க. உங்கள் வியாபாரத்தில் சற்று நிதானமாக இருங்க. அடுத்து உங்களோட பேச்சை கேட்டு அகலக்கால் வச்சிடாதீங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. இதன் மூலம் உங்களுக்கு வேலை உயர்வு கிடைக்குங்க. ஆனாலும் வந்து இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமையும். தனியார் துறை ஊழியர்கள் எல்லாமே உங்களது உழைப்பிற்கேற்ற வருமானம் பெற்று உச்சமடையக்கூடிய காலம்னே சொல்லலாம். புதன் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது புத்திசாலித்தனமாக உங்களது வியாபாரத்தை புதிய கோணத்தில் நடத்த நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றினால் கட்டாயம் நல்ல பலன் கிடைக்குங்க. வியாபாரம் விருத்தியாவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இப்போ அமைஞ்சிருக்கு. குரு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களோட வீட்டில் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு அமையுங்க. சுக்கிரன் 10 மற்றும் 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பிரிந்து போன உறவுகள் மூலம் இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. அதெல்லாம் மறந்து நீங்கள் ஒன்று கூடுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு தேடி வருங்க. சனி 6ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலம் உங்களது பூர்வீக சொத்தில் இதுவரை இருந்த அனைத்து வில்லங்கங்களுமே உங்களை விட்டு விலகி போகும். பெரிய மனிதர்களின் தலையீட்டால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் சொத்து விஷயங்கள்ல கிடைக்கும். ராகு 7ஆம் வீட்டில் இருக்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்தி கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி செய்வீங்க. கேது 1ஆம் வீட்டில் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து சென்றீங்களால் உங்களுக்கு இதுவரைக்கும் நடந்த அனைத்து பிரச்சனைகளுமே ஒரு சிறந்த முடிவிற்கு வருங்க. ஆனாலும் முன்கோபம் படுறதை கட்டாயம் நீங்கள் குறைச்சிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நாம் இப்போ சொன்னோம் இல்லையா, திருவெண்காடு திருத்தலம் சென்று சுவாமி தரிசனம் சென்று வாங்க. கட்டாயம் உங்களுக்கு உங்களது வாழ்வில் நடப்பதெல்லாம் நன்மையாகவே முடியும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களது நண்பர்கள் உறவினர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் சனி வக்கர பயிற்சி இப்போ நடந்திருக்கு இல்லையா, இதனோட பலன்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அமையும் அப்படிங்கிறதையுமே வீடியோ பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன் நண்பர்களே.